என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் சவுத் இந்தியா நம்ம நம்ம நாமக்கல் மாவட்டம் இங்க நீங்க பாத்தீங்க நீங்க பாத்தீங்கன்னா இந்த லாரி பாடி கற்ற தொழிலிருந்து இன்னும் நிறைய தொழில்கள் செய்யற ஊரும் நம்ம நாமக்கல் ஊர் தான் அது மட்டும் இல்ல நாமக்கல் மாவட்டத்தோட இந்த முட்டை உலகமும் கூட ரொம்ப ஃபேமஸ் எக் சிட்டி கூட கூப்பிடுவாங்க அது மாதிரி மக்களுக்கு இந்த சத்தான உணவு முட்டை கொடுக்கிற ஊர் மட்டும் இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்ச்சி ஊற்ற மட்டும் உணர்ச்சி ஊற்ற மண்ணும் கூட நான் ஏன் சொல்றேன்னா ரெண்டே ரெண்டு வரிகள் சொன்னா உங்களுக்கு ஈஸியா கனெக்ட் ஆகும் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா எப்படி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா இந்த நாடி நரம்பெல்லாம் ரத்தம் பாய்ச்சற இந்த வரிகளை எழுதுனது யார் தெரியும்ல விஜயகாந்த் சார் சொன்னாரு ஆனா நம்ம அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு மட்டும் இல்ல நமக்கும் சேர்த்து எழுதின இந்த வரிகளை யார் எழுதினது தெரியல நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மேகனூர்ல பிறந்த நாமக்கல் கவிஞர் திரு ராமலிங்கம் பிள்ளை தான் அவர்கள் தான் அடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த இடஒதுக்கீடு உரிமையா வழங்கினதும் இதே நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த திருச்செங்கோடு பகுதியில இருக்கிற ஒருத்தர் தான் நம்ம சென்னை மகாணத்தோட முதலமைச்சரா இருந்த சுப்பராயன் அவர்கள் அவர் தான் அந்த மாபெரும் மனிதர் மக்களுக்கு மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிமையை வழங்கினதில் இவருக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு ஒன்று ஒன்று இருக்குது அதுதான் அந்த கம்யூனல் ஜிஓ ஒன் ஜீரோ செவன் ஒன் அதை கொண்டு வந்து பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இத வழங்கினார் அதனால தான் அதனால தான் அவர் முதலமைச்சராக பதவியேற்றதுக்கு அப்புறம் முதல் தமிழர் அப்படின்ற அந்த பெருமையோட சொன்னது மட்டும் இல்லாம இதே அவருக்காக ஒரு மண்டபம் கட்டுவோம்னு வாக்குறுதி நம்பர் நானூத்தி ஐம்பத்தி ஆறு கொடுத்தது யாரு சொன்னாங்களே செஞ்சாங்களா அதாவது ஒரு படத்துல நம்ம வடிவேல் சார் இந்த எம்டி பாக்கெட் எடுத்து இப்படி காட்டவாறு தெரியுமா அந்த மாதிரிதான் ஒவ்வொரு வாக்குறுதியும் படிச்சிட்டு அந்த எம்டி பாக்கெட்டை இப்படி நம்ம காட்ட வேண்டியதுதான் இப்ப நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் வாக்குறுதிகளா அது செய்வோம் இது செய்வோம்னு சொன்னாங்களே ஒரு சின்ன லிஸ்ட் மட்டும் நம்ம பார்ப்போம் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் தானிய சேமிப்பு கிழங்குகள் அமைக்கப்படும் இவை உலர் களங்களுடன் கூடிய கொள்முதல் நிலையங்களுடன் இணைக்கப்படும் வாக்குறுதி நம்பர் கொப்பரை தேங்காயை தமிழக அரசே கொள்முதல் செய்யும் அதிலிருந்து தேங்காய் எண்ணெயை உற்பத்தி செய்து நியாய விலை கடைகள் மூலம் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும்னு வாக்குறுதி நம்பர் அறுபத்தி ஆறு நியாய விலை கடைகளில் நாட்டு சர்க்கரை வெள்ளம் ஆகியவற்றை விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் வாக்குறுதி நம்பர் அறுபத்தி எட்டு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மட்டும் இல்ல போக்குவரத்து ஊழியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் வாக்குறுதி நம்பர் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு இதெல்லாம் சொன்னாங்களே செஞ்சாங்களா இப்ப நம்ம நாமக்கல் மாவட்டத்துக்கு வருவோம் ஒரு நாளைக்கு ஐந்து கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்பட்டு உலகம் முழுவதும் ஏற்றுமதி நாமக்கல் மாவட்டத்தில் வீணாகாம பாதுகாப்பா வைக்க முட்டை சேமிப்பு கிடங்குகள் அமைக்க அந்த கோரிக்கையும் பாக்டீரியா மற்றும் வைரலாஜிக்கல் பரிசோதனையை மேற்கொள்ள ஆராய்ச்சி மையம் அமைக்கணும் கோரிக்கையும் பல ஆண்டுகளா இருக்கு ஆனா அதை இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகளும் சரி இப்ப ஆளும் கட்சிகளும் சரி அத பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை அப்புறம் திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான ஒரு மருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற கிட்னி திருட்டு அதுதான் நாடறிஞ்ச விஷயமாச்சே அதான் திருச்சியிலே பேசியிருந்தேன் ஆனா நம்ம நாமக்களை சேர்ந்தவங்க தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க அதிலும் குறிப்பா ஏழை பெண்களை குறிவைத்தே கிட்னி திருட்டு சொல்றாங்க இதுல ஈடுபட்டவங்களை யாரா இருந்தாலும் நம்ம ஆட்சி அமைஞ்சதும் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் இந்த கிட்னி திருட்டுக்கு ஆரம்பம் கந்து கந்துவட்டி கொடுமையில இருக்கு அதாவது விசைத்தறி தொழிலாளர்களோட வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் இந்த ஏமாற்று மாடல் திமுக அரசு மேம்படுத்தாத காரணத்தால் அவங்க கிட்னி விற்கிற அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க இது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்த தேவையான தீர்வுகளை யோசிச்சு அறிக்கையில செல்வோம் சொல்வோம் சாரி நான் வந்து இந்த சுற்றுப்பயணத்துல எல்லா ஊருக்கும் போகும்போது ஒரே விஷயத்தான் மக்கள் ரிப்பீட்டடா கிட்ட சொல்றாங்க அடிப்படை சாலை வசதி குடிக்க நல்ல குடிநீர் ஒரு நல்ல மருத்துவ வசதி இல்ல நல்ல டாக்டர்ஸ் இல்ல பெண்கள் பாதுகாப்பு இதத்தான் அவங்க கேக்குற இந்த அடிப்படை விஷயங்கள் அவங்க பெருசா எதுவுமே கேட்கறது இல்ல என்னப்பா இந்த விஜய் எங்க போனாலும் கேள்வியா கேக்குறாரு இவரு வந்தால் என்ன செய்வாருன்னு கேட்டதுக்கு ரெண்டு இடத்துல அதுக்கான விளக்கத்தை ஒன்னு சொன்னோம் கல்வி ரேஷன் மருத்துவம் குடிநீர் அடிப்படை சாலை வசதி மின்சாரம் போக்குவரத்து பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்குன்னு இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல எந்த சமரசமும் இல்லாம கரெக்டா செய்யப்படும்னு சொன்னோம் இதத்தானே எல்லாரும் சொன்னாங்க அதேதான் இவரும் சொல்றாரு இவர் என்ன புதுசா என்ன சொல்லிட்டாரு புதுசா எதுவுமே அரசியல் மேதைகளே பெரியவங்களே ஒரு மனுஷனுக்கு சாப்பிடறதுக்கு நல்ல சோறு படிக்கிறதுக்கு நல்ல கல்வி குடிக்கிறதுக்கு நல்ல குடிநீர் அவனை பார்த்துக்கிறதுக்கு நல்ல மருத்துவ வசதி வேணுங்கிற இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு நல்ல போக்குவரத்து அதுக்கான சாலை வசதி பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை இதுதானே ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவை இன்னைக்கும் இது நம்ம எல்லாருக்கும் இது தேவைதானே தானே அதை செய்வோம்னு சொல்றதுதானே சரி அதனாலதான் சொன்னோம் எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அது மட்டும் தான் சொல்லுவோம் மட்டும் தான் செய்வோம் இந்த திமுக மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை எப்பவுமே கொடுக்க மாட்டோம் புதுசா சொல்லுங்க புதுசா சொல்லுங்க என்னத்த சொல்றது எனக்கு புரியலையே என்னத்த புதுசா சொல்றது புதுசா என்னப்பா சொல்றது செவ்வாய் கிரகத்துல ஐடி கம்பெனி கட்டப்படும் காத்துல கல்வீடு கட்டப்படும் அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும் வீட்டுக்குள்ளே ஏரோப்ளேன் ஓட்டப்படும் இந்த மாதிரி அடிச்சு விடுவோமா நம்ம சிஎம் அவர்கள் அடிச்சு விடுவாரு அந்த மாதிரி அடிச்சு விடுவோமா நான் ஏற்கனவே சொன்னதை தான் இங்க நான் திரும்பவும் சொல்றேன் ஒண்ணு இந்த பாசிச பாஜக அரசோட எப்பவுமே நாங்க ஒத்து போக மாட்டோம் ஒண்ணு ரெண்டாவது இந்த திமுக அரசு மாதிரி அண்டர் கிரவுண்ட் டீலிங் மறைமுக உறவுக்காரர்களா இந்த பாஜக எப்பவுமே நாம இருக்க மாட்டோம் ரெண்டு மூணாவது மூச்சுக்கு முன்னோரு தடவை அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு ஜெயலலிதா மேடம் சொன்ன அந்த விஷயத்தை டோட்டலா மறந்துட்டு ஒரு பொருந்தா கூட்டணியா ஒரு கேட்டா தமிழ்நாட்டோட நலனுக்காக இந்த பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கோம் சொல்லிக்கிறாங்களே அவங்கள மாதிரியும் நாம இருக்க மாட்டோம் இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன் இந்த பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாங்க நீட்டை ஒழிச்சிட்டாங்களா கல்விக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தான் சரியா செஞ்சிட்டாங்களா அப்புறம் எதுக்காக இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட உண்மையான தொண்டர்கள் அவங்க கேக்குறாங்க சரிப்பா அவங்க கூட்டு பொறியியல் அப்பலம் எதையாவது கிண்டிக்கிட்டோம் நமக்கு எதுக்கு மக்களே இன்னொரு முக்கியமான விஷயம் இத கவனமா கேளுங்க அதிமுக பாஜக நேரடி ஒரு உறவுக்காரர்கள் எல்லாருக்குமே தெரியும் அவங்களோட கூட்டணி மேல மக்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும் ஆனா அட் சேம் டைம் இந்த திமுக குடும்பம் இந்த டீலிங் மறைமுக உறவுக்காரர்களா இருக்காங்க தயவு செஞ்சு மறந்துடாதீங்க வரப்போற தேர்தல் அடுத்த வருஷம் வரப்போற தேர்தல் நீங்க திமுக ஓட்டு போட்டீங்கன்னா அது பாஜக ஓட்டு போட்ட மாதிரி வெளியில அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்க ஆனா உள்ளுக்குள்ள வேணா மக்களே ஜாக்கர் யோசிங்க அதனாலதான் மறுபடியும் சொல்றேன் திரும்பவும் சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி இன்னொன்னு அதாவது ஒன்னு மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட எளியோரின் குரலா இருக்கிற களத்தில் இருக்கிற டிவிக்கு இன்னொன்னு என்ற பேர்ல மக்களை ஏமாத்திக்கிட்டு கொள்ளையை அடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை ஏமாத்துற இந்த டி எம் கே இந்த பேருக்கு நடுவுல இப்படி ஒரு மோசமான ஒரு ஆட்சியை கொடுக்குறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி உங்க நம்ம டிவி கே மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா சாரி இப்ப ஆட்சி அமைக்கணுமா கேட்டேன் சாரி சாரி நண்பா நண்பி தோழா தோழி மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா என்ன இவ்வளவு நம்புறீங்களா பார்த்தலாம் ஒரு கை பார்த்தல்ல சத்தியமா சொல்றேன் நானும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி என்னமோ ஏதோ நினைச்சேன் பார்த்தல சத்தியமா பார்த்தல்ல கான்பிடண்டா இருங்க மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் மிஸ்டர் கோல்ட் சன்ஃபிளவர் ஆயில் அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ் அப்பவும் இப்பவும் தயாரிப்பில் தனுஷ் மற்றும் அருண் விஜய் நடிப்பில் இட்லி கடை அக்டோபர் ஒன்று முதல் உலகமெங்கும்